Israel இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மரண அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து நைட்டு முழுக்க கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாத அளவுக்கு iran Israel உக்கு ஒரு கடுமையான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க நாடு முழுக்க வெறும் சைரன் சத்தம் தான், எல்லா இடங்கள்லயுமே வெறும் சைரன் சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு iran இன்னைக்கு Israel ஐ கடுமையான அளவுல தாக்கிட்டு இருக்கிறாங்க. Israel உடைய அயன்டோம், அந்த அயன்டோமால இன்னைக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா அயன்டோமுக்கு அங்க ஓய்வே இல்லை. ஓய்வு இல்லாத அளவுக்கு வரிசையா ராக்கெட்டுகள் வந்துகிட்டு இருக்கிறதால அயன்டோமால அங்க ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு திக்குமுக்காடி போய் நிக்கிறாங்க. கூடவே Israel உக்கு பக்கபலமா அமெரிக்கா அவங்க கூட நின்றா கூட ஈரானுடைய இந்த வரிசையான தாக்குதலால அவங்களால ஈடு கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ ஜோ பைடனுக்கு நெத்தன்யா, Israel பிரதமர் நெத்தன்யா ஜோ பைடனுக்கு அவசரமா போன் போடுறாங்க. அங்க அமெரிக்கா வெள்ளை மாளிகையில ஒரு அவசர கூட்டம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த போரோட விஷயம் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. சரி, இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியா தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய துணை தூதரகம், அந்த தூதரகம் மேல Israel ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதல்ல IRGC அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரானிய புரட்சிகர காவல் படை, அந்த காவல் படையை சேர்ந்த உயர்மட்ட ராணுவ தளபதிகள் அவங்களாம் அதில் கொல்லப்படுறாங்க. அந்த உயர்மட்ட ராணுவ தளபதிகள் ரேசா ஜஹதி, ஹாஜி ரஹீமி, இது மாதிரியான முக்கியமான ராணுவ தளபதிகள், இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய 5 அதிகாரிகள் உட்பட ஒரு 7 பேர் அந்த தாக்குதல்ல கொல்லப்படுறாங்க. பல Israel ஈரானுடைய முக்கியமான அதிகாரிகள் அந்த இடத்துல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த கட்டடமே கிட்டத்தட்ட தரமரமாக்கப்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு Israel ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இப்ப இந்த தாக்குதலை பத்தி சொல்லும் போது Israel உடைய F-35 missile, அந்த மிசைல் மூலியமா தான் இங்க தாக்குதல் நடந்திருக்குது. இதுக்கு முழுக்க Israel தான் காரணம் சொல்லி iran கவர்மெண்ட்டுமே குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஈரானுடைய மீடியா எல்லாமே அந்த செய்தியை ஒளிபரப்புனாங்க. அப்ப இப்படி ஒரு தாக்குதல் நடந்த உடனே அவங்களுடைய முக்கியமான ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்ட உடனே இதுக்கு கண்டிப்பா நாங்க ரிவெஞ்ச் எடுப்போம், இதுக்கான பதிலடி Israel உக்கு நாங்க கொடுத்தே தீர்வோம்னு சொல்லி iran அன்னைக்கே ஒரு சபதம் எடுத்தாங்க. iran இதை சொல்ல மட்டும் காட்டாம அதை செயலாவும் போய் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. நேத்து ஒரு நைட்ல மட்டும் ஈரான்ல இருந்து Israel உக்கு வரிசையான தாக்குதல், தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட தாக்குதல், அவங்களுடைய ராக்கெட் மூலியமா, டிரான் மூலியமா, பேலஸ்டிக் மிசைல் மூலியமான்னு சொல்லி வரிசையா iran அடிச்ச அடி Israel இன்னைக்கு தாங்க முடியாத அளவுக்கு, இதுவரைக்கும் Israel இப்படி ஒரு தாக்குதலை பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ இது நேற்று நைட்டு நடந்தது, சனிக்கிழமை நைட் நடந்தது. அதுக்கு முன்னாடியே சனிக்கிழமை பகல்ல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, Israel உக்கு சொந்தமான ஒரு கப்பல் அது வரக்கூடிய நேரத்துல iran அந்த கப்பலை தூக்கி இருக்கிறாங்க. அங்க அந்த மத்திய தரைக்கடல்ல வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஹோர்முஸ் பகுதி, அந்த இடத்துல Israel உடைய முக்கியமான தொழிலதிபராக இருக்கக்கூடிய ஏல் ஓஃபர் அவருக்கு சொந்தமான ஒரு வணிக கப்பல், அந்த கப்பல் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஈரானுடைய புரட்சிகர காவல் படை அவங்க வந்து ஹெலிகாப்டர் மூலியமா வந்து அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து கயிறு மூலியமா இறங்கி அந்த கப்பலை கைப்பற்றிருக்கிறாங்க. கைப்பற்றின கப்பலை ஈரானுக்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் அமெரிக்கா கதறாங்க, அந்த கப்பலை ஒழுங்கா ஒப்படைச்சிருங்க, அதுல நீங்க கைது செஞ்ச நபர்கள்லாம் ஒழுங்கா திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி கதறாங்க. அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கப்பலை தூக்குனாங்க, Israel உக்கு சொந்தமான கப்பலை தூக்குனாங்க.
அதுக்கடுத்து அன்னைக்கு நைட்டு Israel மேல தாக்குதல், வரிசையான தாக்குதல். இப்போ இதை பத்தி Israel உடைய IDF spoke பர்சனா இருக்கக்கூடிய டேனியல் ஹக்கரி அவர் என்ன சொல்றாருன்னா, நேத்து ஒரு நைட்ல மட்டுமே 200க்கும் மேற்பட்ட தாக்குதல் எங்க நாட்டுல நடத்தப்பட்டிருக்கு. இதுல பல தாக்குதல் நாங்க இடம் மறிச்சிட்டோம், ஆனா அந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஸ்போக் பர்சனே இதை ஓப்பனா சொன்னாரு. நாங்க அந்த தாக்குதல்லாம் தடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் Israel ஏ ஒரு கட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இதனால எங்களுடைய ராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல லேசான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு Israel ஐ வாங்கின அடி ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்க கடுமையான தாக்குதல்கள். அதுவும் அந்த அதுல வரக்கூடிய அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர்ல தீபாவளி நேரத்துல வரிசையா நைட்ல சர்ரு சர்ன்னு ராக்கெட் போகும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வரிசையா சர சர சரன்னு ராக்கெட் போகுது. அங்க Israel உடைய அயன்டோமால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா இவ்வளவு நாளா ஹமாஸ் வந்து சின்ன சின்ன ராக்கெட்டுகள் அவங்க அனுப்புவாங்க, சின்ன சின்ன மிசைல் அனுப்புவாங்க, அதெல்லாம் ஒரு நாட்டு வெடி குண்டு மாதிரி, அதெல்லாம் ஈஸியா உள்ள Israel தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு iran அடிக்கக்கூடிய அடி அப்படிங்கிறது இது எல்லாமே ஹை ஸ்பீடு, 210 கிலோமீட்டர் வேகத்துல போகுது. 2000 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் துல்லியமா போய் தாக்கக்கூடிய மிசைல் அந்த ஷஹீத் 136 இது மாதிரியான எல்லா தொழில்நுட்ப மிகுந்த ஒரு தாக்குதல். அந்த அளவுக்கு அடிச்சதால Israel ஆல அதை எதுவுமே ஈடு கொடுக்க முடியல. கூட துணைக்கு அமெரிக்கா துணைக்கு இருக்கிறாங்க, அப்போ கூட அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாத அளவுக்கு வரிசையான அட்டாக் தொடர்ந்து அடிக்கப்பட்டு இருக்கிறதால இப்போ Israel உடைய அந்த ஸ்போக் பர்சனே சொல்றாரு, எங்களுடைய முக்கியமான ராணுவ தளங்கள்ல லேசான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவரே இப்போ ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே Israel வாங்கின அடியை வெளியில சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களே லேசான பாதிப்பு அப்படிங்கிறாங்கன்னா அங்க அடி எந்த அளவுக்கு விழுந்திருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. Israel ஓட பல இடங்கள்ல தீ கொழுந்து விட்டு எரியுது, அந்த அளவுக்கு சரியான தாக்குதல். இந்த தாக்குதலை பத்தி Israel உக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, ஜோர்டான், எகிப்து இது மாதிரியான இடங்கள்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. குறிப்பா ஜோர்டான் தலைநகர் அம்மான், அந்த அம்மான் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நைட் எல்லாம் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, எங்கேயோ தூரத்துல வெடி சத்தம் கேட்கிற மாதிரி எங்களுக்கு நைட் எல்லாம் இரவு முழுக்க சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. சரி என்ன தொடர்ந்து சத்தம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நைட்டு 2 மணிக்கு நாங்க எந்திரிச்சு வந்து பார்த்தோம்னா பெரிய வெளிச்சங்க எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு தாக்குதல் நடக்கும்போது பெரிய பெரிய வெளிச்சங்கள், சில இடங்கள் அயன்டோம் மூலியமா இடைமறிக்கிறதால அது மூலியமா அங்க நடுவான்ல ஏற்பட்ட அந்த வெளிச்சங்கள், பல இடங்கள் அங்க போய் வெடிக்கும் போது, அங்க போய் Israel ல விழுந்து வெடிக்கும் போது அதோட வெளிச்சத்தம் எங்களால வெளிச்சத்தை பெரிய அளவுல எங்களால பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. இப்போ ஜோர்டான், எகிப்து இது மாதிரியான இடங்கள்ல அந்த இப்ப iran அடிக்க வழியில இவங்க இடைமறிக்குன்னு சொல்லி அதுல அந்த விழுந்து கூடிய ராக்கெட்டுகளுடைய உதிரி பாகங்கள் அது எல்லாமே ஜோர்டானுடைய பல பகுதிகளிலுமே எகிப்துடைய பல பகுதிகளில் அந்த உதிரி பாகங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற தகவலுமே இப்போ வந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பா Israel உடைய ஓய்வு பெற்ற ஒரு ராணுவ அதிகாரி அமோல் யாட்லின் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஏவுகணையும் iran அடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஏவுகணையுமே அவ்வளோ ஒரு தொழில்நுட்பம் வாய்ந்ததா இருக்குது, எல்லாமே ரொம்ப தரமா இருக்குது. 44 பவுண்டு அவங்க அனுப்பக்கூடிய ஒவ்வொரு டிரானுமே, ஆளில்லா விமானங்கள் எல்லாமே 44 பவுண்டு அளவுக்கு வெடிமருந்துகளோட வருது. கிட்டத்தட்ட 20 கிலோ அளவுக்கு வெடிமருந்தோட வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
அந்த அளவுக்கு 20 கிலோ வெடிமருந்துகளோட வரதால தான் அங்க தீ கொழுந்து விட்டு எரியறதை பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளவு நாள் ஹமாஸ் அடிச்சாங்க. ஹமாஸோடைய தாக்குதல் எல்லாமே அவங்க வீட்டுல தயாரிக்கக்கூடிய ஒரு குடிசை தொழில் மாதிரி வீட்டுல வச்சு சின்ன சின்னதா ஒரு நாட்டு வெடிகுண்டு மாதிரி தான் ஒரு இடத்துல போய் விழுந்துச்சுன்னா ஒரு ஆட்டோபாமோட ரெஃப்ளெக்ஷன் என்ன இருக்கும் அந்த அளவுக்கு தான் பெரிய அளவு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு iran அடிக்கக்கூடிய அடி 44 பவுண்ட் அளவுக்கு வெடிமருந்துகள் இருக்கிறதால தான் இன்னைக்கு இஸ்ரேலோட பல இடங்கள் பத்திக்கிட்டு எரியுது. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இந்த பக்கம் லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு காலையில, அதாவது நேற்று நைட்டு iran தனியா 200 ராக்கெட் அடிச்சது தனி, இன்னைக்கு காலையில 7 மணிக்கு லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி, இஸ்ரேலோட தெற்கு பகுதிகளை நோக்கி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த தாக்குதலுமே இஸ்ரேலோட முக்கியமான ராணுவ மையங்கள் அந்த இடங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இன்னைக்கு காலையில 7 மணிக்கு மட்டுமே லெபனான்ல இருந்து 25க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்குது. இஸ்ரேலுடைய முக்கியமான இடங்கள்ல அங்க சைரன் சத்தங்கள், அப்பர் கலிலி, கோலன் ஹைட்ஸ் இந்த மாதிரியான பகுதிகளில் பெரிய அளவுல சைரன் சத்தங்கள் அந்த இடத்துல கேட்டுச்சு. Israel என்ன சொல்றாங்கன்னா, லெபனான்ல இருந்து தாக்கப்பட்ட தாக்குதல்ல பல தாக்குதல் நாங்க இடை மறிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த ஃபுல் டீடைல் அவங்க சொல்ல மாட்டாங்க. 25 வந்தது அப்படின்ற தகவல் இருக்கு, ஆனா அதுல நாங்க எத்தனைய மறிச்சிட்டோம் அப்படின்ற தகவல் அவங்க வாங்கின அடியை இன்னும் முழுசா சொல்ல மாட்டாங்க. அப்ப இப்படி எல்லாம் லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில 7 மணிக்கு 25 ராக்கெட்டு. இதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஹிஸ்புல்லா ஒரு அடி அடிச்சாங்க, 40 ராக்கெட்டுகள் அடிச்சாங்க. தொடர்ந்து இப்போ லெபனான் சைட்ல இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ டோட்டலா இந்த கடந்த 2 நாட்கள்ல மட்டுமே இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு அப்படின்னா, ஒரு பக்கம் ஈரான்ல இருந்து தாக்குதல், இன்னொரு பக்கம் ஈராக்ல இருந்து ஒரு தாக்குதல், அந்த பக்கம் ஏமன்ல இருந்து ஹவுதிஸ் ஒரு பக்கம் தாக்குதல், இந்த பக்கம் லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் தாக்குதல்னு சொல்லி எல்லா பக்கமும் அடி வாங்குறதால கிட்டத்தட்ட நேற்று நைட்ல மட்டுமே, நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு காலையில மட்டுமே 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் அங்க வீசப்பட்டிருக்கு, அந்த ராக்கெட் டிரான்கள் வீசப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த செய்தியில சொல்லப்படுது. இந்த அளவுக்கு Israel இப்ப அடி வாங்குறாங்க, அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படின்னு தெரிஞ்சோன்ன இப்போ பல சர்வதேச நாடுகள் இதை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரெல்லாம் கண்டிக்கிறாங்கன்னா, பிரிட்டன், பிரான்ஸ், கனடா, ஜெர்மன் இது மாதிரியான நாடுகள் ஈரானுடைய இந்த தாக்குதலை இப்ப வேகமா ஓடியாது கண்டிக்கிறாங்க. இப்போ Israel அங்க சிரியாவுல அடிச்சாங்க, ஈரானுடைய தூதரகத்துக்கு மேல அடிச்சாங்க, பல பேர் கொல்லப்பட்டாங்க, பல பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, அந்த கட்டடமே தரமட்டமாயிடுச்சு. அப்போ முதல்ல அநியாயமா வம்புக்கு போன Israel அதை இவங்க யாருமே கண்டிக்கல. காசா மேல தொடர்ந்து இத்தனை நாளா தொடர்ந்து காசா மேல தாக்குதல் நடத்தும் போதும் இவங்க யாருமே வாயை திறந்து பேசல. பல அப்பாவி குழந்தைகள் கொத்து கொத்தா கொல்லப்படும் போது, அங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் தரமட்டமாகும் போது, அங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்க சோத்துக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்படும் போதும் இவங்க யாருமே கண்டிக்கல. இன்னைக்கு Israel எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு உதவாங்கிறாங்க, சுத்து போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே வேகமா வந்து கண்டிக்கிறதுக்கு வராங்க. இந்த இப்படி எல்லாம் பாரபட்சத்தோட வந்து சமூக நலன் பேசுறாங்க பாருங்க, இவங்க தான் சர்வதேச நாடுகள். ஓகே, இப்போ இஸ்ரேலுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Israel சார்பில் அவங்களுடைய ஸ்கூல் எல்லாமே மூடுறதுக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் எந்த ஸ்கூலையுமே திறக்க வேணாம், மக்கள் எல்லாருமே பாதுகாப்பான இடங்களுக்கு வந்துருங்க. குறிப்பா இஸ்ரேலோட தெற்கு பகுதியில் இருக்கவங்க நீங்க எல்லாருமே உள்ள பாதுகாப்பான இடங்கள் உள்ள வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு ஹை செக்யூர்டு, ரொம்பவே மிகுந்த எச்சரிக்கை நிலைமையில வச்சிருக்காங்க. இப்பதான் உங்களுக்கு எல்லாமே வழி தெரியுது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பாதுகாப்பு நிலைமைனா எப்படி இருக்கும். அங்க காசாவுல மக்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அவங்களுடைய பாதுகாப்புக்காக, வீட்டுல இருந்தா பாதுகாப்பு இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா தாக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல்ல தஞ்சமடைய வந்தாங்க. அங்கெல்லாம் போய் தாக்கும் போது அந்த மக்களோட வலி எப்படி இருந்திருக்குன்றது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கண்டிப்பா புரிய வந்திருக்கும். அந்த அளவுக்கு iran இன்னைக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லாமே அலர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல நாங்க இஸ்ரேலுக்கு ஃபுல் பாதுகாப்பா இருப்போம், ஒரு இரும்பு கோட்டையா இருந்து நாங்க இஸ்ரேலை பாதுகாப்போம்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவரு அவங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி டீம் கூட இப்போ ஒரு முக்கியமான ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது இல்லாம Israel பிரதமர் நெத்தன்யா கூட ஜோ பைடன் தொடர்ந்து போன் கால் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த தகவலுமே வருது. இனிமே இவங்க எப்படி பதிலடி தாக்குவாங்களா, அவங்களுடைய அந்த நிலைமை எப்படிங்கிறது தொடர்ந்து அங்க ஆலோசனைகள் நடத்தப்பட்டிருக்குது. இது இல்லாம பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எங்களுடைய ராணுவ விமானப்படை, அந்த ராணுவ விமானப்படை இஸ்ரேலுக்கான எல்லா உதவிகளையும் செய்வாங்க. இப்போ ஈரான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வரக்கூடிய தாக்குதல் எல்லாமே எங்களுடைய ராணுவ விமானப்படை மூலியமா நாங்க இடைமறிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், இஸ்ரேலுக்கு எங்களான பங்களிப்பு நாங்க அங்கிருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் சார்பில் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ Israel சார்பில் ஒரு பதிலடியுமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு நேற்று நைட்டு மட்டுமே ஹிஸ்புல்லா சார்புல இருந்து இன்னைக்கு காலையில் 7 மணிக்கு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து 25 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுச்சு. பதிலுக்கு இப்ப இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து லெபனானை நோக்கி இன்னைக்கு காலையில மட்டுமே 55 ஏவுகணையில ஏவப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலுமே வந்திருக்கு. மொத்தத்துல அப்பாவி மக்களை, குழந்தைகளை தாக்கிட்டு இருந்த Israel இன்னைக்கு ஒரு வரலாறு காணாத அடி, ஒரு மரண அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. பதிலுக்கு அமெரிக்கா மாதிரியான நாடுகள் இஸ்ரேலுக்கு பக்கமா நின்று இந்த போர் இன்னும் அடுத்த கட்டத்தை போயிருக்கிறதால இது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா iran வந்து Israel அடிச்சதால நாங்க பதிலடி கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பதிலுக்கு இவங்க திரும்ப iran அடிச்சாங்கன்னா இந்த போர் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த நாடுகள் தாண்டி ஒரு மூன்றாம் உலக போர் அளவுக்கு வந்து நிக்குமோ அப்படிங்கிற அச்சம் தான் இன்னைக்கு எல்லார் மத்தியிலுமே இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் இந்த நிகழ்வுகள் எங்கெங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லி. இனி இந்த போர் சம்பந்தமான விவரங்கள் அங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விவரங்களை ஆதாரத்தோட நம்ம உடனுக்குடனே நம்ம வீடியோ போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.